ம்.
வணக்கம், என் பெயர் வர்ணிகா. நான் ஈரோடு மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி எச்எஸ்சியோடு ஈரோடு. அந்த பள்ளியிலே எல்கேஜி படிக்கிறேன். இப்ப நம்ம thirukkural பார்க்கலாம்.
ம். அதிகாரம்.
அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல்.
ம். ம்.
இருந்தோம்பி இருந்தோம்பி வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்து பொறுத்து விருந்து பொறுத்தரா தன்னுண்ட சாவா மறந்தயினும் வேந்தே பாத்திரந்திரு வரவேண்டு வைகுரு ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பார்ப்பரல் என்று அகமென்று செய்யார் உடைய முகமென்று இல் நல்விருந்து ஓம்புவான் இல்.
கை வச்சுக்கோங்க. ம். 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 நல்விருந்து. ம்.
விட்டும் இரவென்னு கொள்ளும் வீந்தோம்பி மிச்சில் மிசிவம் குளம்.
ம். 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 புலம்.
புலம்.
ம்.
செல்வின் நோம்பி வருவது பார்த்துப்பான் நல்விருந்து வானத்தவக்கு.
ம். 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 இணை.
இனி துணை என்பது ஒன்றில்லை.
ம். ம்.
விருந்தின் துணை துணைவேணி பயன்.
ம்.
காண்டோம்பி பத்திரத்துரு என்ப விருந்தோம்பி வேலி தலைப்பறார.
ம். ம்.
உடம்பில் இம்மை வீந்தோம்ப ஓம்பா மரமே மறவாக்கன் உண்டு.
ம். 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 ம்.
மோப்ப குளிமச்சம் முன்னேந்த நோக்க குளிமேந்து.
ம். ம்.
Thank you, நன்றி.